இதுன்னு தீர்மானம் ஆச்சு. லக்ஷ்மணா லக்ஷ்மணா, நான் வந்து யமதர்மனோட உட்காந்து பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணு, கொஞ்சம் வாசல்ல காவல் யாரையும் உள்ள விடாதேன்னா. உள்ள விடாதேன்னு சொன்ன போன சரி, யமதர்மனும் ராமனும் உட்காந்து பேசிக்கிறா, எப்படி மோட்சம் அடைகிறது. இந்த நேரம் பார்த்து துர்வாசர் வர, துர்வாசர் வந்த உடனே அவரை உள்ள உடலை, யாரு லக்ஷ்மணன் உள்ள உடலைன்னா உடலாமா வேண்டாமான்ற ஒரு பய உணர்வு துர்வாசர் கோபக்கார முனி. அதனால என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சரி நீங்க போயிட்டு வாங்க சுவாமின்னு உள்ள அனுப்பிடுறார். அப்படி துர்வாசர் வர ராமகிட்ட பேசுறார். ராமர்கிட்ட பேசிட்டு அவரு அவர் உத்தரவு வாங்கிட்டு அவர் கிளம்பி போறார். பிற்பாடு யமனும் ராமனும் தீர்மானம் பேசிண்டு எப்படி மோட்சம் அடைகிறதுன்னா, அந்த காலத்துல ஆத்மாக்கள் எல்லாம் அவ எப்ப போகணும்னு நினைக்கிறாளோ அப்பதான் போவா. இப்ப மாதிரி நம்ம உயிர்களை டக்கு டக்குன்னு எடுக்கிறதுலாம் அப்ப கிடையாது, அவளா இஷ்டப்பட்டு தான் போகணும். மகாபாரதத்துல கூட குந்தி தேவியும் நம்ம திருதராஷ்டிர காந்தாரிலாம் மகாபாரதம்லாம் முடிஞ்ச அப்புறம் வானப்பிரஸ்தம் போய் காடுகளில் போய் அதுக்கப்புறம் இது கா காட்டு தீக்குள்ள போய் தங்களுடைய தங்களுடைய மோட்ச மோட்சகதிக்கு போனான், நெருப்பு லாவா மோட்சத்தை போனான். இப்போ அதே மாதிரி ராமர் எப்படி போகணும்னு தீர்மானம் பண்றார். சரயு நதியில க நாம அந்த வழி இறங்கி அப்படியே மோட்சத்துக்கு போகலான்னு தீர்மானமாறுது. அதுக்கப்புறம் வந்து யமதர்மன் போயிடுறார். லக்ஷ்மணனை கூப்பிடுறார். லக்ஷ்மணா, என்ன நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்த காரியம்,
யாரையும் விடாதே.
நீ உடனே போ, நீ மரமா போவன்னு சொல்லிடுறார். நான் இத்தனை வருஷம் பதினாலு வருஷமா உனக்கு எத்தனை க இதுல உன் இடர்கள்ல உனக்கு கூட இருந்தேன். ஏன் லக்ஷ்மணன் எப்பவுமே கேள்வி கேட்கக்கூடியவன்.
ஆமாம்.
இத்தனை இடர்கள்ல உனக்கு நான் துணையா இருந்திருக்கேன், எனக்கு இப்படி கொடுத்துட்டியேன்னு கேட்டபோது, இல்லப்பா நான் ராமாவதாரத்துல இந்த அவதாரத்திலே சீதையை அக்னிகுண்டத்திலே இறக்குன பாவத்துக்கு நான் பதினான்கு வருடம் பேசா மடந்தையாக கிடக்கணும். அதனால திருநெல்வேலியிலே நான் நான் கலிகாலம் பிறக்கச்சு ஆழ்வார்கள் முக்கிய ஆழ்வாரான நம்மாழ்வாராக நான் அவதாரம் பண்ண போறேன். கலிகாலத்துல நான் பதினாலு வருஷம் பேசாமடந்தையாக கிடக்க போறேன். நீ மரமா முன்னாடி போய் அங்க கிட, உன்னுடைய மர பொந்துக்குள்ள நான் வந்து வாசம் பண்ண போறேன் அந்த பதினாலு வருஷம் சொல்லி ராமன் சொல்றார். அப்போ அதுதான் ஆழ்வார் திருநகரியில இருக்கிற புளிய மரம். அந்த புளிய மரம் ஆதிசேஷ அம்சம். ராமன் நம்மாழ்வாராக அங்க இருக்கார். திருக்குறுங்குடியில பிறந்த நம்மாழ்வார் அந்த தாமிரபரணியில உருண்டு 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 அந்த நதியோரியமா வந்து அந்த பொந்துக்குள்ள போறார். இப்போ மதுரகவி ஆழ்வார் அந்த பக்கம் வரார். அந்த மதுரகவி ஆழ்வார் எங்க எங்க துவாரகா பக்கம் போயிட்டு இருக்கார், துவாரகா சேவிக்கிறதுக்கு. அந்த துவாரகா போற வழியில அவருக்கு வால் நட்சத்திரம் தெரியுது. அந்த வால் நட்சத்திரம் ஒரு ராஜா போனாலோ, ராஜா யாராவது விசேஷமா பிறந்தாலோ, அது இல்லை அவ போனாலோ அந்த வால் நட்சத்திரம் தோணும். இது என்ன நட்சத்திரம் தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த மதுரகவி ஆழ்வார் அப்படியே தேடிண்டே வர்றார். தேடிண்டே வரும்போது அந்த ம நேராக வந்து அது ஆழ்வார் திருநகரில் வந்து நிற்கிறது. அந்த மரபொந்துக்கிட்ட நிற்கிறது. நம்மாழ்வாரை எவ்வளோ பேச முயற்சி பண்ணார், எதுக்கும் பேசவே இல்லை. இப்படி இந்த மரத்துக்குள்ளே பேசாமடந்தையாக எப்படி கிடக்கிறாயே, எத்தை தின்று எங்கே கிடக்கும், அது உள்ளே இருக்கே, இது என்ன ஆகாரம் சாப்பிட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்பதான் ஆழ்வார் நம்மாழ்வார் அது எங்கே உள்ள என்ன இருக்கோ அதை தான் சுவாச சுவாசம் பண்ணிட்டு அதையே அத்தை தின்று அங்கேயே கிடக்கும்னு நம்ம நம்மாழ்வார் முதல்ல வார்த்தையை விடுறார். எங்க அந்த அது நாம நாராயணுடைய நாம ஜெபிச்சுட்டே அந்த ஆத்மா வந்து அந்த எப்படி தவளை கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு ஆகாரம் எப்படி போறதோ அதே ஆகாரம் தான் இந்த பேசா மடந்தையான இந்த குழந்தைக்குன்றதை நம்மாழ்வார் அங்கே விளக்கி அந்த புளிய மரம் வந்து அங்கே நடக்குது. இந்த இதுக்காக காரணம் காரணத்துக்காக தான் நான் லக்ஷ்மணா நான் உன்னை நான் அங்கே மரமா போக சொன்னேன்னு சபிக்கிறார். பிற்பாடு இந்த சரயு நதியில யாரெல்லாம் இறங்க போறான்னு தீர்மானம் ஆறுது. ஊரெல்லாம் கிளம்பிடுத்து எல்லாரும் நாங்கள் போனோமோன்னு அந்த அயோத்தி மாநகரமே கிளம்பியாச்சு ராமன் பின்னாடி. முதல்ல லக்ஷ்மணன் போறான் பாய் போடுறதுக்கு பெருமாளுக்கு ஆதிசேஷன் அம்சம்னால பாய் போட புறப்பட்டாச்சு. இதுக்கு முதல்ல முதல்லயே சீதாதேவி பூமிக்குள்ள இறங்கி அவ போய் சேர்ந்தாச்சு வைகுண்டம். பிற்பாடு புறப்படுறார் லக்ஷ்மணன் பாய் போட. பரதன் சத்ருகன் சங்கு சக்கரமான பெருமாளுடைய சங்கு சக்கரம் அம்சமான நம்முடைய பரதனும் சத்ருகனும் அவளும் இதே சரயு நதியில இறங்கி மோட்சத்துக்கு போனான். பிற்பாடு ராமன் இறங்குறார். ஊரே இறங்குறது ராமனோட, ஒரே ஒரு ஆள் மட்டும் இறங்கல. யாருன்னா ஆஞ்சநேயன் ஒரு ஓரமா உட்காந்துட்டார். எனக்கு நான் வரமாட்டேன். அப்ப நாரதர் கேட்கிறார், ஏன்பா ஊரே இவ்வளோ நன்னா இருக்குது, இவ்வளோ இறங்குறாளே, நீ ஏன்பா பின்னாடி இறங்கலைன்னு கேட்டா, நான் அங்க போக மாட்டேன், எனக்கு அங்க எனக்கு சுகம் இல்லைன்றார். என்ன அங்க அப்ப அங்க வைகுண்டத்தை விடவா ஒரு சுகம் அங்க என்ன இருக்குன்னு நித்திய சூர்யா வேணாம். அந்த நித்திய சூரியில அங்க ராமநாமம் இருக்கா? இல்ல இல்ல நாராயண நாமம். நாராயண நாமம் வேண்டாம், ராமநாமம் எங்க ஜபிக்கப்படுறதோ அந்த இடத்துல நான் இருப்பேன்னு நம்ம ஆஞ்சநேயர் சொல்றார். அப்போ ஆஞ்சநேயர் மட்டும் இறங்கல, மற்ற எல்லாரும் இதே சரயு நதியில இறங்கி மோட்ச கதிக்கு போனதா கஷேத்திர புராணம். இந்த கஷேத்திரத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கு, இந்த தீர்த்தத்துக்கு அவ்வளவு பெருமை இருக்கு. எத்தை தின்று எங்கே கிடக்கும்னு சாக்ரிஃபைஸ். அது எது எங்க கிடைக்கிறதோ, ஏசி இருக்கோ இல்லையோ, அது இது யாருன்னா புலம்பினமோ புலம்பலையோ, ஊரு நமக்கு தேவை. இந்த தீர்த்தம் இருக்கு, பெருமாள் இருக்கு, துட்டு பூடும், இதெல்லாம் தான் நம்ம கூட வரப்போறது. ஆனா பாராட்டாதீங்க, இருந்தாலும் துட்டு தர்றேன் அவன் சொல்லியிருக்கிறான், துட்டு வருது. அதனால சந்தோஷமா தீர்த்த மாட்டேன். சத்குரு மகராஜ் கி ஜெய்.
ஜெய்.